TNPSC prepare பண்ணுறதுல குழப்பத்தில் உள்ள மாணவர்களுக்கான வீடியோ தான் இது. ஸோ கடைசி நாட்களில் TNPSC Group 4க்கு தேர்வுக்கு தயாராக என்ன மாதிரி மைண்ட் செட் வச்சுக்கணும், ஸோ இதுதான் இங்கே நம்ம பார்க்க போகிறோம். ஸோ யார் தெளிவான மைண்ட் செட்டோட நான் பக்கா பிளான் இருக்கிற நாட்களில் நான் இதை ரிவைஸ் பண்ணுவேன், இந்த மாதிரி டெஸ்ட்லாம் நான் அட்டன் பண்ணி பார்ப்பேன், ஸோ இதை நான் கோ த்ரூ பண்ணுவேன் அப்படின்னு ப்ரீ பிளானோட இருக்கிறவங்க 100% நீங்கள் அந்த ஷெடியூலில் கான்ஃபிடன்ட் நீங்கள் மூவ் பண்ணலாம். ஸோ அவங்க நீங்கள் படிக்கிற வேலையை பார்க்கலாம். இப்போது குழப்பத்தில் உள்ள மாணவர்களுக்கு நிறையா டவுட் வரும். அது நிறைய ரீசன் அப்படிங்கிறது இருக்கும். இப்போ பொதுவாக வந்து நாள் நெருங்க நெருங்க ரொம்பவே பயம் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கும். அவங்க நல்லா தான் வந்து படித்தாலும் ஒரு விதத்தில் ஒரு பயங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் ஒரு குழப்பமான ஒரு மைண்ட் செட்டுங்கிறது இருக்கும். என்கிட்ட கேள்விலாம் பார்த்தோம் அப்படின்னா, சார் எனக்கு வந்து இப்போ நாள் நெருங்க நெருங்க கொஞ்சம் பயமாக இருக்குங்க சார், ஒரே குழப்பமாக இருக்குங்க சார், நான் என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியலை. அதே போல் மேக்ஸ் கான்செப்டை வரும்போது என்கிட்ட நிறையா டவுட்டு கேட்குறாங்க. மேக்ஸ் எனக்கு வரவே வராதுங்க சார், அது நான் என்ன பண்ணுறேனே தெரில, சுற்று போட்டாலும் வரமாட்டுது, அப்போ நான் எப்படி தான் நான் மேக்ஸ்லாம் வந்து நான் கற்றுக்கிறது, இந்த மாதிரி டவுட்டு கேட்குறாங்க. அதே போல் நாங்கள் மேக்ஸு ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படின்னா நாங்கள் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது, என்ன நாங்கள் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி டவுட்டு கேட்குறாங்க. எதை நாங்கள் படிக்க ஆரம்பிக்கணும், அந்த மாதிரி கேள்வி கேட்குறாங்க. நெக்ஸ்ட்டு நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட், ஓகே, நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்கான வீடியோ தான் முக்கியமான ஒரு வீடியோ. என்ன அப்படின்னா, சார் நீங்கள் பிளேலிஸ்ட்லாம் நீங்கள் நிறைய நீங்கள் அனுப்பியிருக்கீங்க நம்ம பேட்சில் ஜாயின் பண்ண பின்னாடி, எங்களுக்கு நாங்கள் இப்போ தான் அதை நாங்கள் பார்க்குறோம், எங்களுக்கு முன்னாடியே அது கிடச்சிருந்தது அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், அதை நாங்கள் நல்லாவே நாங்கள் கற்றுருந்துருப்போம், நல்லா கான்ஃபிடென்ட்டுங்கிறது எங்களுக்கு கிடச்சிருக்கும். பட் இங்கே லேட்டாக தான் எங்களுக்கு கிடச்சிருக்கு. ஸோ அப்போ இதெல்லா வீடியோவுமே எங்களுக்கு பார்க்குறதுக்கு நேரம் இருக்காதுங்க சார், அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது, இந்த பேட்சில் நாங்கள் ஜாயின் பண்ணியிருக்கோம், நாங்கள் வேறு என்ன விஷயங்கள் நாங்கள் ஃபாலோ பண்ணுறது, இந்த மாதிரி டவுட்டுங்கிறது நிறையா கேட்டிருக்காங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே ஒன் பை ஒன்னாக நான் சொல்யூஷன் சொல்கிறேன். அப்போ ஃபஸ்ட்டு, சார் எனக்கு நாள் நெருங்க நெருங்க பயமாக இருக்குது சார், ஒரே குழப்பமாக இருக்குது சார், இந்த மாதிரி மைண்ட் செட்டில் இருக்க ஸ்டூடெண்ட் நல்லா கவனிங்க. உங்களுக்குள்ள இந்த பயமும் குழப்பமும் இருந்துச்சு அப்படின்னாவே உங்களோட நம்பிக்கை குறையும். அப்போ உங்கள்கிட்ட நம்பிக்கை குறையுது அப்படின்னாவே உங்களுக்கு படிக்கணுங்கிற அந்த எண்ணமும் குறைஞ்சு போயிட்டே இருக்கும். உங்களுக்கு கிடைக்கிற நேரத்தை கூட அந்த இடத்துல முழுமையாக படிக்க முடியாது. நீங்கள் புக் எடுத்து உட்காந்தா கூட அந்த குழப்பம், நம்ம பாஸ் ஆவோம் பாஸ் ஆக மாட்டோமா, நிறையா குழப்பங்கிறது இருந்து நீங்கள் அந்த நேரத்தை கூட படிக்கணுங்கிற நேரத்தை கூட முழுமையாக பயன்படுத்த முடியாது. ஸோ அப்போது இது நேரம் கிடையாது. நீங்கள் எவ்வளோ இத்தனை நாள் நீங்கள் கஷ்டப்பட்டது இந்த அளவுக்கு கடைசி ஒரு நாட்களில் நீங்கள் பயத்தினாலையும் குழப்பத்தினாலையும் அந்த நாட்களை வேஸ்ட் பண்ணுறதுக்காக நீங்கள் இத்தனை வருஷமாக நீங்கள் ப்ரிப்பேர் ஆனீங்க. எவ்வளவோ நீங்கள் அவமானங்களை தாங்கியிருப்பீங்க. நெருங்கிய சொந்தங்கள் வந்து உங்கள் மேலே நம்பிக்கை இல்லாமல் நீங்கள் பாஸ் ஆக மாட்டியா, இந்த மாதிரி எவ்வளவோ சொல்ல முடியாத நிறைய கஷ்டங்கள்ங்கிறத நீங்கள் பட்டிருப்பீங்க. அப்போது இவ்வளவு நாள் நீங்கள் கஷ்டப்பட்டு அதை பொறுத்து நீங்கள் பாதி கிணறு தாண்டினவங்க இன்னைக்கு வந்துட்டு நீங்கள் அந்த ஒரு குழப்பம் அதை ஒரு பயங்கிறதுனால நீங்கள் நேரத்தை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது உண்மையிலே நீங்கள் உங்கள் மேலே உங்களுக்கே நம்பிக்கை இல்லாமல் அவங்க சொல்கிறத நீங்கள் உண்மையாக்குறீங்க.
ஸோ அப்படி இல்லாமல் ஃபஸ்ட்டு உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வைக்கணும். இந்த பயம் குழப்பம் அப்படிங்கிறதுனால உங்களோட நம்பிக்கை குறையும். ஸோ அப்போ இதை எப்படி நீங்கள் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி இருக்க நாட்களை நம்ம பயன்படுத்தியிருக்கோமோ பயன்படுத்தலையோ, அது சரியாக பயன்படுத்தியிருக்கோமோ இல்லையோ, இது விஷயம் இல்லை, முடிஞ்சு போன விஷயம். இப்போ நான் இந்த ஒரு 30 நாள் நம்ம வந்துட்டோம் அப்படின்னா இருக்கிற நாட்களை எந்த அளவுக்கு நம்ம எஃபெக்டிவாக பயன்படுத்தணும். நான் இருக்கிற நாட்களை நான் முழு நம்பிக்கையோடு பயன்படுத்துவேன் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்தால் மட்டும்தான் உங்களோட இந்த பயம் குழப்பங்கிறது போகும். நீங்கள் இந்த முடிவு எடுக்காமல் இருந்தீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் உங்களுக்கு குழப்பம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். உங்களுக்கு அந்த படிக்கிறங்கிற எண்ணம் குறைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். உங்கள் மேலே நீங்கள் பாஸ் ஆவீங்களா அப்படிங்கிற நம்பிக்கையும் குறைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் இருக்கிற நாட்களை கூட எஃபெக்டிவாக பயன்படுத்த முடியாத சூழ்நிலை தான் போய்கிட்டே இருக்கும். ஸோ அது ரொம்ப மோசமாயிரும். அப்போது ஒரு டிசிஷன் நீங்கள் ரிலாக்ஸாக, நான் சொல்கிறத நல்லா கவனிங்க, ரிலாக்ஸாக எந்திரிச்சிட்டு ஒரு பெருமூச்சு விட்டுட்டு நீங்கள் உங்கள் மைண்டுக்கு ஒன்று சொல்லி பாருங்கள். இருக்கிற நாட்களை நான் முழு எஃபெக்டோட முழு கவனத்தோட நான் பயன்படுத்துவேன். கண்டிப்பாக எனக்கு கடவுள் துணை நிற்பார். நான் என்னோட குடும்ப கஷ்டங்கள் எல்லாத்தையும் தீர்க்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நான் இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமில் பாஸ் ஆகணும் அப்படிங்கிற ஒரு முயற்சி எடுத்திருக்கேன். ஸோ கண்டிப்பாக அந்த முயற்சியில் கடைசி வரைக்கும் நம்பிக்கையோடு இருப்பேன். அதுதான் நம்மளுக்கு முக்கியம். வெற்றியோ தோல்வியோ அது விஷயம் கிடையாது. நம்ம செய்கிற செயலில் கடைசி வரைக்கும் நம்பிக்கையோடு இருக்கணும். ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ நல்லா நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ இந்த டிசிஷன் எடுத்துட்டு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வழி பிறக்கும். அது நீங்கள் நம்பிக்கையோடு இருங்க. அடுத்து இந்த குழப்பத்தெல்லாம் நீங்கள் உங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கையை உருவாக்கணும், இந்த பயம் போகணும், குழப்பம் போகணும், உங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கையை உருவாக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நம்மளோட சேனல்லே டிஎன்பிஎஸ்சி சக்ஸஸ் அஃபர்மேஷன் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அந்த ஆடியோவை நான் நம்மளோட குரூப்பில் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு அது நீங்கள் டெய்லியும் உங்களுக்கு குழப்பமான மைண்ட் செட்டு, இந்த மாதிரி பயமான மைண்ட் செட் இருக்கும்போது அந்த ஆடியோவை ஜஸ்ட் நீங்கள் போட்டுக்கிட்டே ரிலாக்ஸாக இருங்க. ஸோ அதை போட்டு நீங்கள் அமைதியாக அதை நீங்கள் கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு எக்ஸாமில் நம்பிக்கைங்கிறது வரும், ப்ரிப்பேர் பண்ணுறதுல நம்பிக்கைங்கிறது வரும். ஸோ அதை நான் உறுதியாக சொல்கிறேன். என்னோடய ஸ்டூடெண்ட்டும் அந்த ஆடியோ கேட்டுட்டும் அவங்களுக்குள்ள தொடர்ந்து கேட்க கேட்க ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. ஓகே, ஸோ அதை நான் சொல்கிறேன். ரைட், இப்போ அதுக்கு அடுத்தது மேக்ஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்கு வருவோம். ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சார் எனக்கு மேக்ஸ் வரவே மாட்டுது சார், எனக்கு மேக்ஸு சுற்று போட்டாலும் வரமாட்டுது, இந்த மாதிரி பதில் சொல்கிறவங்க பார்த்தோம் அப்படின்னா நம்மளை நாமே தாழ்த்திக்கிட்டே இருக்க இருக்க இது மேக்ஸுங்கிறது வராது. நீங்கள் எந்த ஒரு செயலுக்குமே ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸ், பயிற்சி அப்படிங்கிறது தான் அஸ்திவாரம். நீங்கள் உங்களை நீங்கள் தடை சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு வராமலே போயிடும். மேக்ஸ் வராதுன்னு நினச்சிங்க அப்படின்னா வராமலே போயிடும். அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணுங்கிற எண்ணம் வரணும். அப்போ தான் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண உங்களுக்குள்ளே கான்ஃபிடென்ட் வரும். பரவாயில்ல, நமக்கும் மேக்ஸ் வருது. நிறையா ஸ்டூடெண்ட் கமெண்ட்ஸும் பார்க்குறாங்க, நம்மளோட ஷார்ட்கட்லாம் பார்த்துட்டு நிறையா ஸ்டூடெண்ட் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு, சார் நான் மற்ற இடத்துல ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தேன் சார், எனக்கு இந்த ஷார்ட்கட் எனக்கு வருது, நானாக இந்த ஆன்சர் நான் கண்டுபிடிச்சேன் அப்படிங்கிறது எனக்குள்ளே ஒரு நம்பிக்கை வருதுங்க சார். இந்த ஒரு பாசிட்டிவான கமெண்ட்ஸுங்கிறதான் உண்மையிலே ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னோட பர்சனலாக என்னோட சக்ஸஸ் அப்படின்னா உங்கள் எல்லாத்துக்கும், அதாவது மேக்ஸே வராதுன்ட்டு நினைக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும், நிறையா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நான் என்னோட ஷார்ட்கட் மூலயமா உங்களுக்கு நான் ஒரு கான்ஃபிடென்ட்டை உருவாக்கினேன் பாருங்க. ஸோ அதுதான் என்னோட மிகப்பெரிய சந்தோஷமாக நான் நினைக்கிறேன். ஸோ அப்போது நீங்கள் அது ஆக்சுவலாக வந்து இதில் எங்கேருந்து ஆரம்பிச்சிச்சு, உங்களோட பயிற்சியிலேருந்து தான் ஆரம்பிச்சது. ஓகேவா? ஸோ அப்போது நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும், இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மற்ற யாரையும் உங்களுக்கு மேக்ஸ் வராததுக்கு காரணம் நீங்கள் ஸ்கூலில் படித்த ஸ்கூலில் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த டீச்சரோ யாரையும் நீங்கள் காரணம்னு சொல்லணுங்கிற அவசியமே இல்லை. நீங்கள் அந்த மாதிரி காரணம் சொல்லி இன்னைக்கு யார் ஏமாந்து நிற்கிறது, நீங்கள் தான் உங்களை நீங்களே தாழ்த்தி உங்களுக்கு மேக்ஸ் வரலைன்னு ஏமாந்து நிற்கிறீங்க. ஸோ அந்த தாட்டை வந்து நீங்கள் சரி பண்ணணும். ஸோ உங்களுக்கு மேக்ஸ் வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இருங்க, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ்ங்கிறத ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அப்போ நம்பிக்கையோட ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்து சார் நாங்கள் மேக்ஸுக்கு எங்கேருந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ண? ஸோ இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பண்ண வேண்டியது, நீங்கள் ஆரம்பத்துலேருந்து படிங்க அப்படிங்கிறதுக்கெலாம் அதுக்கான நேரம் இது கிடையாது. ஸோ அப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஷார்ட்கட் வீடியோஸ் நம்மளோட சேனல்ல இருக்குது. ஸோ நம்ம பேட்ச்லையும் அடுத்தடுத்து ஷார்ட்கட் வீடியோஸ் அப்படிங்கிறத போடுவோம். ஸோ நீங்கள் அந்த ஷார்ட்கட் வீடியோஸை நீங்கள் ரெகுலராக பார்க்க ஆரம்பிங்க. டாபிக் வைஸே ஷார்ட்கட் இருக்குது அப்படின்னா அந்த டாபிக் வைஸ் நீங்கள் ப்ரிப்பேர் ஆகலாம். ஓகேவா? இதுதான் சார் எங்களுக்கு நிறையா வீடியோ இருக்குது, நாங்கள் என்ன பண்ணுறது, எப்படி படிக்க அப்படின்னு கேட்குறவங்களுக்கும் இதுதான் நான் சொல்யூஷன் அப்படின்னு நான் சொல்லுவேன். என்ன பண்ணலாம், ஸோ ஷார்ட்கட் வீடியோஸ் நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா நான் ஆரம்பத்துலேருந்து நீங்கள் படிங்க, அதை ரிவைஸ் பண்ணுங்கள் அப்படின்னு நான் சொல்லிடலாம். ஆனால் நிறையா வீடியோஸ் இருக்குது, அதுக்கான உங்களுக்கு நேரம் வந்து அது கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறது தெரியாது. ஓகேவா? ஸோ அப்போது நீங்கள் அந்த ஷார்ட்கட் வீடியோஸ் டாபிக் வைஸாக ப்ரிப்பேர் ஆகுங்க. நீங்கள் நம்ம சேனல்லேருந்து ஷார்ட்கட் வீடியோஸ் பார்த்தாலும் சரி, எந்த சேனல் உங்களுக்கு ஷார்ட்கட் பிடிச்சிருந்தாலும் நீங்கள் அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி ப்ராப்பராக நோட்ஸ் நீங்கள் எடுக்கணும். ஸோ நீங்கள் அதை ப்ராப்பராக ஒரு ஷார்ட்கட் நீங்கள் நோட் பண்ணி வச்சாலும் அது உங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் கொடுக்கும் தான். என் பேப்பர் அண்ட் பென்னு தொடாமல் நான் நோட்லேயே நான் எழுதாமல் நான் மேக்ஸ் கற்றுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வராது. ஸோ ப்ராப்பராக நீங்கள் கற்றுக்கிட்ட விஷயத்த நீங்கள் இப்போ நோட் போட்டு எழுதுங்க. அப்போ தான் அது ஒரு 10 நாள் ஒரு 10 ஷார்ட்கட் இருந்தாலும் பரவாயில்லையே, அப்போது உங்களுக்கு நிறையா மெத்தடு தெரிய கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிக்கும். ஓகே, ஸோ அப்போ இதை மறந்துடாதீங்க. ஸோ இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். நோட்ஸு நீங்கள் ஒரு ஷார்ட்கட் நோட் பண்ணாலும் அதை நீங்கள் ப்ராப்பராக நோட் பண்ணுங்கள்.
அதுதான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். புரியுங்களா? ஸோ நீங்கள் ஷார்ட்கட் பார்ப்பீங்க. இப்போ என்னோட வீடியோவே உங்களுக்கு ஷார்ட்கட் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் பார்த்த ஒரு மணி நேரம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம், அது ஞாபகம் இருக்கலாம். ஆனால் அதுக்கப்புறம் அது மறந்துடும். அப்போது நீங்கள் அது நோட்ஸ் எடுத்தா வச்சா மட்டும்தான் உங்களுக்கு நிறையா நாள் ஞாபகம் இருக்கும், அதை அடிக்கடி ரிவைஸ் பண்ணுறது மூலயமா. புரியுதுங்களா? ஸோ அடுத்தது இப்போது படிக்கிற ஸ்டூடெண்ட்லேயே ரெண்டு கேட்டகரி இருக்காங்க. அதாவது ஃபுல் டைமாக ப்ரிப்பேர் பண்ணுற ஸ்டூடெண்ட்டும் இருக்காங்க. அதே போல் வேலைக்கு போய்கிட்டு அவங்க ப்ராப்பராக டாபிக் வைஸாகவும் கொஞ்சம் கொஞ்சமாக அதை நல்லா படித்து ஓரளவுக்கு நல்லா கான்ஃபிடன்ட் லெவலில் வந்திருக்கவங்களும் இருக்காங்க. அதே போல் ஹவுஸ் ஒய்ஃப் ஸ்டூடெண்ட்லேயும் ப்ராப்பராக டைம்லாம் கரெக்டான டாபிக் வைஸாக ப்ரிப்பேர் ஆகிட்டு அதை நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்க ஸ்டூடெண்ட்டும் இருக்காங்க. இப்போ இவங்களில் எப்படி பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு நல்லா தான் படிச்சுட்டு இருப்பாங்க. ஃபஸ்ட்டு கேட்டகரி பார்த்தீங்கன்னா நல்லா தான் படிச்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் இந்த குழப்பம் ஏற்பட்டதுனால, நாள் நெருங்க நெருங்க குழப்பம் ஏற்பட்டதுனால அவங்க சரியாக வந்து இப்போ இருக்கிற நாட்களை எப்படி பயன்படுத்தலாம், என்னெல்லாம் படிக்கலாங்கிற பிளான் பண்ணதில் அவங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் வந்திருக்கும். அப்போ இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ரிலாக்ஸாக என்னென்ன நீங்கள் படிச்சிருக்கீங்களோ படிச்சிருக்கதை ரிலாக்ஸாக அதை கோத்ரூ பண்ணுங்கள். ரிலாக்ஸாக கோத்ரூ பண்ணுங்கள் கொஞ்சம். அதே போல் அமைதியான மைண்ட் செட்டில் இருந்து நீங்கள் என்னென்ன இப்போ மேக்ஸ் அப்படின்னா நீங்கள் ஃபார்முலாவும் படிச்சிருப்பீங்க. அந்த ஃபார்முலாவை ஜஸ்ட்டு அப்படியே ரிலாக்ஸாக பாருங்கள். ஓகேவா? அடுத்தது நீங்கள் என்ன ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கீங்களோ, இப்போ ஒவ்வொரு மாடல் சம்ஸ்லாம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க, அதை நீங்கள் அமைதியாக நீங்கள் பாருங்கள். ஸோ மேக்ஸை பொறுத்த வரைக்கும் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதே போல் நம்மளோட பேட்ச்லேயே வந்து ஓல்டு கொஸ்டின் சீரீஸ் இருக்குது. அதில் உங்களுக்கு எந்த கொஸ்டின் தேவை, இப்போ குரூப் 4 கொஸ்டின் தேவையா அதை எடுத்துக்கலாம். 2024 இருக்கா, ஸோ அதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்து நல்லா அதில் உள்ளதை அப்படியே எப்படி சால்வ் பண்ணியிருக்கோம், நம்மளா ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நீங்கள் பண்ணலாம். மேக்ஸில் நான் ஃபார்முலாஸ்லாம் நான் படித்ததே இல்லைங்க சார், எனக்கு சரியாக வரமாட்டுது, இந்த மாதிரி சூழ்நிலையில் இருந்து இப்போது நம்மளோட பேட்சில் ஜாயின் பண்ணியிருக்கவங்க என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் புதுசாலாம் ஃபார்முலாஸுங்கிறது கண்டிப்பாக உங்களால் படிக்க முடியாது. நீங்கள் அதை பார்த்தீங்க அப்படின்னாவே அப்செட் ஆயிடுவீங்க. ஸோ நீங்கள் நான் நம்மளோட சேனலில் கொடுக்கக்கூடிய ஷார்ட்கட் சீரீஸை, ஷார்ட்கட் வீடியோஸு உங்களுக்கு இருக்கிற 30 நாளில் எந்த அளவுக்கு நான் எல்லாமே கவர் பண்ணி கொடுப்பேன், எல்லா ஷார்ட்கட்டும் நான் கவர் பண்ணி கொடுப்பேன். அதை நீங்கள் ஒன் பை ஒன்னாக நம்பிக்கையோடு படிங்க. கண்டிப்பாக நம்ம இந்த ஷார்ட்கட் பார்த்ததுலேருந்து கண்டிப்பாக மேக்ஸ் கொஸ்டின்ஸ் வரும், ஸோ நம்ம அதில் ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு படிங்க. ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்கள் அது குழப்பமாக இருக்குது வராதுன்னு சொல்லிட்டு விட்டுட்டே இருக்கிறது அது கரெக்டான டிசிஷன் கிடையாது. அதை நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கையாக வச்சு இருக்கிற நாட்களை பயன்படுத்தலாம் அப்படிங்கிற எண்ணம் இருந்தால் மட்டும்தான் நல்லா படிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இதை நீங்கள் கரெக்டாக நீங்கள் பயன்படுத்துங்க. நம்மளோட சேனலில் எப்படிலாம் நான் வீடியோஸ் நான் கொடுப்பேன் அப்படின்னா, இப்போ டாபிக் வைஸ்லேயே ஒரு மாடல் ஒரு கொஸ்டின் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் உங்களுக்கு நெக்ஸ்ட் மந்த்தில் இருந்து ஆரம்பிச்சிடும். ஒரு மாடல் ஒரு கொஸ்டின். அடுத்து ரெண்டாவது அதுலேயே டாப்பிக்லேயே இருக்கக்கூடிய ஷார்ட்கட் ஒன்லி அப்படிங்கிற ஒரு கான்செப்டும் உங்களுக்கு வந்துடும். இப்போ ஆல்ரெடி நான் டாபிக் வைஸ்லேயே ஷார்ட்கட் மட்டும் கூட நான் எடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். நீங்கள் வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஓகேவா? அடுத்து மூணாவது உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி ஓல்டு கொஸ்டின் போயிட்டுருக்கு. அதுவும் நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்க்கலாம். அதில் ஓல்டு கொஸ்டினில் என்ன மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அது என்ன மாதிரி ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். அடுத்து நாலாவது ரீசனிங் வீடியோஸும் போயிட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக, அதாவது டாபிக் வைஸ் பார்க்க முடியாதவங்க அந்த ஒரு மாடல் ஒரு கொஸ்டின் இந்த டாபிக் பார்க்கலாம். அந்த ஒரு மாடல் ஒரு கொஸ்டினில் ரெண்டுமே கலந்துருக்கும், ஷார்ட்கட்டும் ப்ளஸ் ஃபார்முலாவும் கலந்துருக்கும். ஓகே, அப்போ நம்மளுக்கு என்ன நோக்கம், ஒரு அந்த டாப்பிக்ல இருந்து ஒரு மாடலாவது நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் அதை நம்பர் மாறி வர்றதை எப்படி இருந்தாலும் நம்ம கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தாட். அதுக்காக வேண்டி தான் அந்த கான்செப்டில் நான் ஒரு மாடல் ஒரு கொஸ்டின் அதில் ஷார்ட்கட் மூலியமாகவும் இருக்கு சால்வ் பண்ணியிருப்பேன். இதுக்கு இந்த ஃபார்முலா தெரிஞ்சிருக்கணும், குயிக்காக நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சலாம் அப்படிங்கிற அளவுக்கு சொல்லிடுவேன். அடுத்து ரெண்டாவதுல தான் ஷார்ட்கட் ஒன்லி அப்படிங்கிறதுல தான் நான் மோஸ்ட்லி ஷார்ட்கட்டே இல்லாமல், ஃபார்முலாவே இல்லாமல் எப்படி எப்படி என்னென்ன ஷார்ட்கட்லாம் யூஸ் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிற அளவுக்குள்ள கொஸ்டின்ஸை நான் கலெக்ட் பண்ணி உங்களுக்கு வீடியோ கொடுப்பேன். இது ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்து டிஎன்பிஎஸ்சி ஓல்டு கொஸ்டினில் நம்ம சொல்ல ரெண்டுமே கலந்தே தான் இருக்கும். ஷார்ட்கட் மூலியமாகவும் நம்ம சால்வ் பண்ணியிருக்கணும், என்ன மாதிரி ஃபார்முலா அப்ளை பண்ணி ஆன்சர் கண்டுபிடிக்கணும் அதுவும் இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். அண்ட் then ரீசனிங்லேயும் என்ன கான்செப்ட்டுக்கு கேள்வி இருக்குது, அதுக்கு நம்ம என்ன மாதிரிலாம் தெரிஞ்சிருக்கணும், அதை எப்படி நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறதும் அதுலேயுமே ஒரு மாடல் ஒரு கொஸ்டின் அப்படிங்கிற கான்செப்ட்லேயும் நான் அதுலேயும் வீடியோஸ் நான் கொடுப்பேன். இந்த 4 பார்ட்டுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுக்கப்புறம் வரக்கூடிய எல்லா எக்ஸாமுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, அதை நீங்கள் ப்ரிப்பேர் ஆகுறதுக்கு பாருங்கள். ஸோ நம்மளால் முடியுமா, நிறையா இருக்குது. ஸோ அந்த மாதிரி பயத்தோடு நீங்கள் இருக்காதீங்க, குழப்பத்தோடு இருக்காதீங்க. உங்களால் முடியுங்கிற நம்பிக்கையோடு படிங்க. ஸோ நம்பிக்கையோடு எக்ஸாம் ஃபேஸ் பண்ணுங்கள். முயற்சி திருவினையாக்கும்.